அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 1701வது காலை மன்னா நிகழ்ச்சியை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். காரணம் என்னன்னு பார்க்கும்போது, நேற்று தினத்தில் 1700வது காலை மன்னா ஒரு பெரிய தீர்க்கதரிசி உங்களுக்காக தேவனுடைய வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அது மாத்திரமில்லை, இந்த 1701வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்கள் மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கதான ஏழை எளிய மக்களுடைய தேவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சபைக்குள் தான் இருப்பார்கள், அவர்களுக்கும் நிறைய உதவிகள் தேவைப்படுகிறது. அதற்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அற்புதங்களை செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1701வது காலைமன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நீங்கள் நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உண்டாகும். அல்லேலூயா. வசனம் ஆச்சரியமா இருக்கும். வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். அதாவது யாக்கோபு நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். அல்லேலூயா. வேதவசனம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் நன்மை செய்யாவிட்டால் அது அவனுக்கு பாவம். அல்லேலூயா. இந்த மாதத்திலே நாம் அநேக பண்டிகை காலங்களை கொண்டாட போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நமக்கு பண்டிகைகள் வருகிறது. ஒவ்வொருத்துக்கும் அநேக ஆயிரங்கள் லட்சங்கள் தேவைப்படும். அப்படிதானா? ஆகையினால நாம் இந்த நாட்களிலே நாம் நம்முடைய தகுதிக்கு தக்கதாக நாம் நன்மை செய்கிற மக்களாக மாற வேண்டும். அல்லேலூயா. நமக்கு நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் கொடுத்த நமக்கு திராணியின்படி நாம் யாருக்காவது ஒருவருக்கு இந்த பண்டிகை காலங்களிலே நன்மை செய்தால் ஆண்டவர் நம்மை 1000 மடங்கு ஆஸ்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ நல்லா பாருங்க, நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் நம்மையும் நம்மையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறார், ஆஸ்வதிக்கிறார். நம்ம வந்து நன்மை செய்வது நம்ம திராணி இருக்கிறது. ஆனால் நம் கண்களுக்கு முன்னால, நம்ம வீட்டுக்கு அருகாமையிலேயே, அப்படி பக்கத்தில் அல்லது சபைக்குள்ள பார்க்கும்போது அநேகருக்கு நன்மை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் வெளியே வரும்போது நல்லா தான் வருவாங்க, வெளியே வரும்போது நல்லா நீட்டாக தான் வருவாங்க. ஆனால் மறுநேர சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு வழி இருக்காது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட மக்கள் சபைக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் சபைக்கு வரும்போது நல்லா தான் வருவாங்க, வாகனத்திலாம் வருவாங்க. ஆனால் மறுநாள் மறுமுறை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அநேக மக்கள் சபைக்குள்ளே இருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஒரு வசனம் வாசிக்க கேளுங்களேன். கலாத்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும், நல்லா கவனிங்க, விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்ய கடவோம். அல்லேலூயா. யாருக்கு செய்யணுமா? விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். இந்த பண்டிகை காலங்களிலே நீங்கள் நன்மை செய்ய பழகுங்கள். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான், கொடுத்ததை அவர் திரும்ப கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப சொல்லப்பட்டிருக்க விசேஷம் யாருக்கு நன்மை செய்யணும்? சும்மா வரவனுக்கும் போறவனுக்கும் நம்ம வந்து நன்மை செஞ்சிட முடியாது. குடிகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் இருக்கிறவனுக்கும் நம்ம நன்மை செய்ய முடியாது. ஆனால் விசேஷமாக வசனம் சொல்லப்பட்டு விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்யுங்க. அது அப்ப சொன்னது போல நம்ம கூட சேர்ந்து தேவனை ஆராதனை பண்ணி கொண்டிருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. ஆனா இருக்கிறத துவைச்சி தேய்ச்சி நீட்டா வந்துருவாங்க. ஆனா அவங்களுக்கு மறுநாள் அன்னைக்கு போய் காப்பி போடுறதுக்கு பைசா இருக்காது. அதை அவங்க விசாரிக்கணும், கண்டுபிடிக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க போதகரை நீங்க அணுக வேண்டும். உங்க போதகரை அணுகி நான் யாருக்காவது நன்மை செய்ய வேண்டுமா, யாராவது சபையில கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க போதகருக்கு எல்லாம் தெரியும். அவங்க மூலமா நன்மை செஞ்சு பாருங்க, உங்க குடும்பத்தில் ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். அல்லேலூயா. அது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, விசுவாச குடும்பத்தாருக்கும் நீங்க நன்மை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் நினைக்கிறேன், 13 சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்களுடைய குறைவிலே அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். அல்லேலூயா. பத்திலா? அப்ப பரிசுத்தவான்களுடைய குறைவுகளையும் நீங்க நிறைவாக்கணும். அல்லேலூயா. அப்போ நீங்க நன்மை செய்யணும். நன்மை செய்தால் என்ன உண்டாகுமா? உங்களுக்கு மேன்மை உண்டாகும். ஆதியாகமம் 3:7 நினைக்கிறேன். நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வீட்டு வாசல் படியிலே படுத்திருக்கும். கவனம். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்த தகுதியின்படி யாருக்காக ஒரு ஆளுக்கு நன்மை செய்தால் அது நம் சந்ததி சந்ததிக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. எத்தனையோ பேர் இந்த பண்டிகை காலம் வரப்போற பண்டிகை காலங்களில் ட்ரெஸ் எடுக்க முடியாம இருப்பாங்க.
அவரை கண்டுபிடிக்கணும். பாஸ்டர் மூலமாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்து அவர்களுக்கு நன்மை செய்தால் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். அதாங்க உண்மையான பண்டிகை காலங்கள். அல்லேலூயா. இருக்கிற எல்லாமே நம்மளே கட்டி மகிழ்ச்சி சொல்ல சந்தோஷம் இருக்காது. இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். அது சொல்லப்பட்டிருக்கு, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இந்த சிறியன் ஒருவனுக்கு இதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். அல்லேலூயா. அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் இந்த காலை மன்னா செய்தியை பார்க்கிற நானும் நீங்களும் நன்மை செய்ய படிக்கணும். நன்மை செய்யணுங்க. அதுக்காக கடன் வாங்கி நன்மை செய்யக்கூடாது. நல்லா கவனிச்சுங்க. கடன் வாங்கி, லோன் வாங்கி, வட்டிக்கு வாங்கி யாருக்கும் நன்மை செய்ய சொல்லலை. நம்ம தகுதியின்படி உங்களுக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்ய தக்கவர்களுக்கு செய்யாமல் இருப்பது பெரிய பாவம். அல்லேலூயா. அப்போ இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்கள் நானும் வருநாட்களிலே இந்த பண்டிகை காலங்களிலே நாம் நன்மை செய்கிற மக்களாக பழகுவோம். நன்மை செய்வோம். நன்மை செய்யும் போது ஆசீர்வாதங்கள் நம்ம தலைமையில வந்து இருக்குமா. அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். ஏழைக்கு இறங்குகிறவன் தாழ்ச்சி அடையான். அல்லேலூயா. அப்போ விசுவாச மார்க்கத்தாராகிய நாம் அநேகருக்கு நன்மை செய்யும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நாம் நன்மை செய்யாவிட்டால் பாவம் வீட்டு வாசல்படியிலே படுத்திருக்கும். அல்லேலூயா. நாம் நன்மை செய்து ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு உங்களை என்னையும் 1000 மடங்கு உயர்த்துவாராக. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்களும் எங்கள் தகுதிக்கு ஏற்ப யாருக்காவது சில ஆட்களுக்கு நன்மை செய்வதற்கு, விசேஷமாக பரிசுத்தவான்களுக்கு நன்மை செய்யவும், விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யவும் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.